Welcomes to Ayaan's garden. இங்கே பாருங்கள், நான் வந்து எங்கள் வீட்டில் வச்சுருக்க கோவக்காய் கட்டிங். இது வந்து சுதாகர் கிருஷ்ணனுங்கிற யூடியூப் சேனலில் அண்ணன், அந்த அண்ணன்ட்ட தாங்க நான் வாங்கினேன். இது வந்து மலேசியன் கோவக்காய் கட்டிங். இதை வந்து கம்பு நட்டு கம்பில் ஏற்றி விட்டுருக்குறேன். கம்பில் ஏற்றி விட்டு இப்படியே வந்து இதில் வந்து பந்தல் போட போகிறேன். இது பாருங்கள், இது கொடி கம்பி, துணிமணி காய போடுற கொடி கம்பி. அதில் தாங்க பந்தல் போட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த கயிறை வச்சு இந்த வந்து இப்போதைக்கு வந்து என்ன இதுக்கு வந்து பந்தல் போடுறதுக்கெலாம் வழி இல்லை. அதனால இந்த கயிறை வந்து இந்த கம்பில் நான் கட்டி விட்டுறேன். இது வந்து கம்பில் கட்டி விட்டுட்டு அப்படியே அந்த கொடி காய போகிறோம்ல, க கம்பி கட்டியிருக்கோம்ல, அந்த கம்பியில் வந்து பின்னல் மாட்டாக பின்னி விட போகிறாங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க தான் அதுக்கு பந்தல் போடுறோம் போட்டுட்ருக்காங்க. எப்படி பந்தல் போடுறாங்கன்னு பாருங்கள். இது வந்து இப்படியே தொடர்ந்து அந்த வரி வரியாக அந்த கம்பி துணி காய போடுற கம்பியில் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் மழை பெஞ்சு வர இப்போ தான் முடிஞ்சா எந்த தொட்டிலையும் எதுலையாவது தண்ணி எதுக்காக தேங்கி இருக்கான்ட்டு நம்ம செக் பண்ணுவோன்ட்டு அவங்க பந்தல் போட்டு முடிக்கட்டும், நம்ம செக் பண்ணுவோன்ட்டு நாங்கள் செக் பண்ண போயிட்டோம். என்னோடய ரோசியும் சேர்ந்து எல்லாம் செக் பண்ண வந்துட்டா. இங்கே பாருங்கள், இதே போல் நான் வந்து அப்படி ஒவ்வொரு செடியெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய ரோசியை பாருங்கள், அவளும் வந்து எந்த இது எப்படி எப்படி என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் செக் பண்ணிகிட்ருக்கா. நான் எல்லா தொட்டிலையும் தண்ணி தேங்கியிருக்கா என்னென்னு பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இருக்கையில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பந்தல் போட ஆரம் முக்கால்வாசி அந்த பந்தல்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த கயிறெல்லாம் வச்சு கட்டி நீட்டாக கட்டிட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ கட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இதே போல் வந்து வரி வரியாக கட்டிட்டாங்க. ஆனால் இருந்த கயிறை வச்சு நெருக்கமாகலாம் கட்டலை, சும்மா ஓரளவு சுற்றி இப்போ வச்சுருக்குறாங்க, போட்டு வச்சுருக்குறோம், போட்டுட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், இதே போல் வந்து தொடர்ந்து அப்படியே வரி வரியாக ஒரு ரெண்டு மூணு வரி போட்டாச்சு. போட்டுக்கிட்டு இந்த கொடியெல்லாம் வந்து நான் வந்து அப்படி இந்த கயிற்றுல ஏற்றி விடலான்ட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், எப்படி பந்தல், எங்கள் வீட்டு பந்தல் பார்த்தீங்களா எப்படி இருக்குது, நல்லா இருக்கா பாருங்கள். அப்படி பார்க்கையில் மழை வேற வரன வர போலாப்புல இருக்குது. அப்படி வானம் பார்த்தா மழை பெஞ்சு விட்டுச்சு. ஆனால் திருப்பியும் இருண்டுட்டு இருக்குது மழை வர்றதுக்கு. நம்ம வேலை முடிக்கிறவங்களாட்டியும் வந்து மழை திருப்பி வந்தாலும் வந்துடும், சொல்ல முடியாது. இங்கே பார்த்தீங்களா பந்தல் பாருங்கள் எப்படி போட்டிருக்கிறாங்க எங்கள் வீட்டுக்காரங்கன்னு. சூப்பராக போட்டிருக்காங்களா, நல்லா இருக்கா பந்தல் பாருங்கள். இப்போ வந்து இந்த பந்தலில் வந்து இந்த அப்படி அந்த கொடியெல்லாம் வந்து அப்படியே கீழே தளர்ந்து போய் கீழே இருந்துச்சு. இதை அப்படியே மெதுவாக எடுத்து அந்த கயிற்றுல சுற்றி விடலான்னு பார்க்கையில் அப்படியே உடஞ்சிருச்சுங்க ஒரு கொடி. இங்கே பாருங்களேன், உடஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே இந்த கொடி வந்து அப்படியே ஒரு வெல்வெட்டில் கை வச்சா எப்படி இருக்கும், அது மட்டும் அவ்வளோ சாஃப்டாக அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கையில் எடுத்து அந்த சுற்றி விடவே பயமாக வருது. அந்த அப்படியே ஒரு கொடி உடஞ்சிருச்சு. சரி ஆஹா போச்சே, ஒரு கொடி உடஞ்சி போச்சேன்னு நினச்சிட்டு இருக்கிற கொடியவாவது எடுத்து கவனமாக ரொம்ப கவனமாக பார்த்து சுற்றி விடணும் அப்படின்னு பொறுமையாக நிதானமாக எடுத்து எடுத்து ஒவ்வொரு கொடியாக மெதுவாக எடுத்து சுற்றி விட்டுங்க. இங்கே பாருங்கள், கீழே வந்து அப்படியே ரோஜா செடியிலலாம் தழைஞ்சு போயிருக்குது. அப்படியே போய் நல்லா போ போய் அப்படி தழைஞ்சு போய் அதில் வந்து சுற்றிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து பொறுமையாக நிதானமாக அப்படியே ஒவ்வொரு கொடியாக அந்த கம்புலேருந்து எடுத்து அப்படியே சுற்றி இந்த பாருங்கள், அந்த ரோஜா செடியை இறுக்கி பிடிச்சிட்டு விடலைங்க. அந்த நரம்பு மாட்டம் இருக்கும்ல, அது போய் மாட்டிட்டு ஸோ ரோஜா செடியில் அதான் இருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் எடுத்து சுற்றி விட்றவங்களாட்டி பயமாக இருக்குது. அப்படி அப்படியே கை வைக்கையில் அந்த கொடி வந்து சடக்குன்னு உடஞ்சிருது. அதே போல் ரெண்டு மூணு கொடி உடஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் சரி, ஆனால் கொடு உடஞ்சாலும் பரவாயில்ல, அது சுற்றி வந்துடும் அப்படிங்கிறதுல வந்து நான் எடுத்து அப்படியே ஒவ்வொரு கொடியிலையாக சுற்றி விட்டேன். பார்த்தீங்களா, இதே மாதிரி சுற்றி விட்டுட்டு இப்போ வந்து இது வந்து எந்த அளவுக்கு தழைஞ்சு வருதுன்னு பாருங்கள். நான் ஆனால் உண்மையில சொல்லணும்னாலும் நான் வந்து அந்த காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சனுங்கிற சேனல்காரங்க இனியாம்மாங்கிறவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா அந்த மாதிரி கோவக்காய் கட்டிங் வச்சுருக்கேம்மா, அதை எடுத்து கொடியெல்லாம் வச்சு பந்தல் மாட்டை போட்டு சுற்றி விட்ருக்கேன்னே சொன்னேன். அவங்க சொன்னாங்க, அதை வந்து நல்லா கோவக்காய் கட்டிங் வந்து பாதுகாத்து வச்சுக்க ரம்ஜான், நீ வந்து எவ்வளோ ச நல்லா பாதுகாத்துறியோ அது வந்து காய் கா காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சுனாக்கா நிறைய காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து உண்மையிலே உண்மைதாங்க. ஒரு ரெண்டு நாள் மாடிக்கு வரலை, வந்து நல்லா பந்தலில் வந்து அந்த கொடியெல்லாம் சுற்றிருச்சு. ரெண்டு நாள் மாடிக்கு வரலை. ஒரு ரெண்டு நாள் வராமட்டு மூணாவது நாள் வந்து பார்த்தா பாருங்க, அங்கனைக்கு எங்கே பிஞ்சு. எனக்கே ஒரே ஆச்சரியம். அந்த அளவுக்கு ஒரு அப்படியே பூக்கள், அது எல்லா பூக்களுமே வந்து அப்படியே பிஞ்சாவே பின் வரையில அந்த பூவுலேருந்து பூ வரையில பிஞ்சோட எங்க சேர்ந்து வருது. இங்கே பார்த்தீங்களா, அந்த பூவை பாருங்க, அந்த பூவுலேருந்து அந்த பூ மலர்ற இடத்துலேருந்து அது பிஞ்சோட சேர்ந்து தான் அந்த பூவே மலருது. எனக்கு ஒரே ஆச்சரியம், இப்படி வந்து கோவக்காய் வந்து நம்ம ரெண்டு மூணு நாள் தான் நம்ம மாடிக்கு வரல, ஏன் வந்து மூணு நாளையில வந்து இந்த அளவுக்கு பூக்கள் வந்து பூத்து பி பிஞ்சு இறங்க ஆரம்பிச்சிருச்சே அப்படின்ட்டு ஆச்சரியம் வேற, சந்தோஷம் வேற. நான் போட்ட பந்தல்லையும் கொடியும் நல்லா படர படர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு படர்ந்துக்கிட்டு எவ்வளோ இதாக வருது பாருங்களேன். இந்த பாருங்கள், கொடி க வந்து படர்ந்த கொடி கம்மியாக இருந்தாலும் காய் வந்து அந்த கணுவுக்கு கணுவு காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்களேன், அப்படியா பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆச்சரியங்க. இங்கே பாருங்கள், காய் பாருங்கள், அந்த பிஞ்சாக இருந்த காய் ஒரு ரெண்டு மூணே நாளில் பாருங்க எந்த அளவுக்கு வந்துருச்சு காய் பாருங்கள். மொதல் காமிக்கையில் பிஞ்சாக காமிச்சு மூணு நாள் சென்று காமிக்கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த பிஞ்செல்லாம் வந்து பெருக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் உண்மையிலே மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் கோவக்காய் கட்டிங் வந்து வருமா, எனக்கு வந்து காப்ப இருக்க மு தான் இருக்குமா அப்படின்ட்டு, ஏன்னா கொடியெல்லாம் உடஞ்சி உடஞ்சி போச்சா, அதனால இது வந்து நம்மளுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு நினச்சேன். நான் உண்மையிலே வந்து க நான் வந்து காயை பாருங்கள், கோவக்காய் இது வரைக்கும் சந்தையில் தான் நாங்கள் கோவக்காய் வாங்கி சாப்பிட்ருக்குறோம். ஆனால் இனிமேல் வந்து நான் வீட்டில் கோவக்காய் கட்டிங் வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா இனிமேல் வீட்டில் வந்து கிடைக்கிற காயெல்லாம் அப்பப்போ பறித்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். இங்கே பாருங்கள், எந்த மாதிரி அழகழகா அழகாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே சந் ரொம்பவும் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த வருங்க, இந்த அண்ணன் அனுப்புன கட்டிங் வந்து இது தாங்க. இந்த கட்டிங் தான் எனக்கு அனுப்புனாங்க. இந்த கட்டிங் தாங்க எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன்னு இங்கே பாருங்கள். அப்படி இருந்த கட்டிங் எவ்வளோ இப்படி கொடிகள் ஏறி எப்படி காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? காய் காய்ச்ச முதல் கா செடியில் வந்து முதல் பூ முதல் காய் நம்ம பார்க்கையில் நம்ம கையால் வச்சு வளர்த்து அதுக்கு தண்ணி ஊற்றி வளர்த்து அதுலேருந்து அறுவடைந்து எடுக்கிறோம்ல, அது சந்தோஷமே தனிதாங்க. ஒரு காய் எடு அதுலேருந்து எடுத்தாலும் அதில் அதில் உள்ள சந்தோஷம் தனி சந்தோஷம்தான். இங்கே பாருங்கள். ஆனால் எங்கள் குரங்குக்கு வேறு பயமாக இருக்குது, குரங்கு பிடுங்கிடுமோ என்னமோன்னு வேறு பயமாக இருந்துச்சு. அதனால இருக்கிற காயை வந்து நம்ம வந்து இப்போ அதுக்கு எடுத்துருவோம். பறிச்சுட்டு இந்த அப்படியே இருக்கிற காயை எடுத்து பறித்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இருக்கிற பிஞ்செல்லாம் பெருத்ததுக்கப்புறம் அதுவும் ரெண்டு ஒரு நாலு நாளில் பெருத்துரும்ல, அப்படியே அதையும் சேர்த்து போட்டு பொரியலுக்கு எடுத்துக்கிடுவோம், எடுத்து செஞ்சுக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ வந்து எடுத்துட்டேங்க. இப்போ எடுக்க போகிறேன் பாருங்கள், பறிச்சுக்கிடுவோம். நான் நம்ம பறித்து வச்சுட்டோம்னா குரங்குக்கிட்டேருந்து பயம் இல்லாமல் இருக்கலாம்ல. ஏன்னா நம்ம அப்படியே வச்சு பா இதிலே இருக்கட்டும்னு பார்த்தோம்னாக்கா காயும் முத்தி போயிடும். குரங்கும் பார்த்துச்சுனாக்கா அவ்வளோதான். இத்தனை நாள் வந்து குரங்கு பார்த்து அதை பறிக்காமல் விட்டுருக்கிறதே எனக்கு என்னுடைய அதிர்ஷ்டம்னு தாங்க சொல்லணும். இங்கே பாருங்க, எல்லா காய்களும் நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால கை வைக்கையில் அப்படியே சடக்குன்னு கையில் வந்துடுது. அந்த நான் கூட கட் சிசர் வச்சு கட் பண்ணணுமான்னு நினச்சேன், கை வச்சு எடுக்கையில் கையில் வந்துருச்சு. இந்த அவ்வளோ கொடியும் சாஃப்டாக இருக்குது, காயுடைய அந்த தண்டும் சாஃப்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நாலு காய் இருக்குதுங்க. இந்த நாலு காயையும் கொண்டு போய் நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த இருக்கிற பிஞ்செல்லாம் வந்ததுக்கப்புறம் அதுவும் சே வந்ததுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து நான் பொரியல் பண்ணிக்கிருவேங்க. இங்கே பாருங்கள், இன்னும் பிஞ்சுகள் நிறைய இருக்குதுங்க. இதெல்லாம் பெருக்கட்டுங்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பதிவு என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெ ஆளுங்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனேக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. Happy gardening.